Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாங் வீடியோ போட்டே வந்து ஒரு டூ டேஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் டெய்லி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி வீடியோஸ் வந்து ஷூட் பண்ண முடியல. அதனால ஜஸ்ட்டு நாங்கள் கொல்லை வந்து ஓட்டுறாங்க. கொல்லை ஓட்ட போகிற டைமில் அதில் இருந்த வெண்டைக்காய் காய்கள்லாம் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடியெலாம் தண்ணி ஊற்றாமல் ரொம்ப வாடி இருந்தது. வெண்டைக்காயை ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறதால செடிக்கு வந்து தண்ணி பாய்ச்சலை. அதனால் பக்கத்தில் இருந்த மோட்டர்லேருந்து தண்ணி வந்து ஒரு ரெண்டு மூணு குடம் எடுத்து ஊற்றிட்டு அந்த இதெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு வரலாம். காய்கள் ஏதாவது இப்போ நம்ம கொல்லை ஓட்டணுன்னாலே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயெல்லாம் எடுத்துடுவோம்ல, அதில் ஒன்று ரெண்டு வெண்டைக்காய் வீட்டுக்கு இருந்தால் பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காயை பறிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, கோக்ரா கோக்ரா அந்தலோட அதோட கீரையும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோன்னா அங்கே உளுந்து எப்படி முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தேன். செடியிலையும் வந்து பூ இருந்துச்சு, பறித்து எடுத்துக்கிட்டேன். பூவை பறித்து எடுத்துக்கிட்டு அந்த வெண்டைக்காயை பறித்து எடுத்துக்கிட்டு கீரையெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டோம். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா லாங் வீடியோ போட்டால் தான் எப்பயுமே வந்து ரொம்ப லாங்காக இருக்குன்னு பார்க்க மாட்டீங்க. ஷார்ட் வீடியோவாக இருக்கிறதால பார்க்கறதுல என்ன குறைச்ச, அதனால் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். செடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மல்லி செடியில் நிறைய பூ வச்சுருந்தது. ஆனால் பூ வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இனிமேட்டு வந்து பூ பூக்குமா என்னான்னு தெரியல. இப்போ வந்து குண்டுமல்லி சீசன் வந்து இல்லை இல்லைங்களா, இப்போ வந்து காக்கட்டான் பூ தான் சீசன். அதனால் வந்து குண்டுமல்லி சீசன் இல்லைங்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இந்த செடி இப்போ நம்ம கட் பண்ணி விட்டுட்டோன்னா நெக்ஸ்ட்டு வந்து செடி பூ பூக்கிறதுக்கு வந்து தயாராகிடும். இப்போ வந்து நம்ம செடியெல்லாம் அழகாக கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து அந்த உளுந்து போட்டோம் இல்லையா, அந்த உளுந்து வந்து நல்லா அழகாக முளைச்சி வந்திருக்கு. பேலன்ஸ் ஓட்டி இருக்க கொல்லையில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தான் போட போகிறோம். வேர்க்கடலை போடுறதுக்காக அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இனிமேட்டு கடலை வாங்கி உரித்து அதில் வந்து நம்ம பயிராக எடுத்து அதுக்கப்புறம் அதை நல்ல பயிரில் செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம கடலை போடுவோம். காற்று பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அடிச்சிட்டு இருந்தது அந்த டைமில். செடியெலாம் வந்து ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சு. ரோஜா செடி, அந்த மல்லி செடி, காக்கட்டா செடி இதெல்லாம் காஞ்சி போயிருந்தது. அவரைக்காய் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். மற்ற எல்லா செடியும் ஓட்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொல்லையில் என்ன போடுவாங்கன்னு தெரியல. இதில் எப்படியும் வந்து காய்கறி தோட்டப்பயிர் தான் வைப்பாங்க. கத்திரிக்காய் வெண்டைக்காய் தான் அப்பா போடுவாங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா மல்லாட்டையும் உளுந்து போட்டிருக்கோம். வர வீடியோவில் வந்து என்னென்ன போடுறோம்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறோம். ஸ்டே டியூனாக இருங்க. கண்டிப்பாக வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கிவ் அவேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள் தாராளமாக. நீங்கள் கமெண்ட் பண்ணி பரிசுகளை வெல்லுங்க. வீடியோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் not subscribed person தான் பார்த்துட்ருக்கீங்க வீடியோவை. ப்ளீஸ் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை எனக்கு தெரிவிங்க. உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் எத்தனை டைம் சொன்னாலும் அதை நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு செடியில் மட்டும் செம்பருத்தி பூ அழகாக பூத்து இருந்துச்சு.
ஆல்ரெடி நிறைய இந்த செடி வந்து வச்சதுக்கான ரீசனே வந்து பாப்பாவுக்கு வந்து ஹேர் ஆயில் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால தான் நாங்கள் செடி வச்சோம். இந்த செடி வந்து வைக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம செடி வச்சு கொஞ்சம் ஒரு பூ பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்போ அந்த செடி நிறையா வளர்ந்துட்டே இருக்கும். அதனால வந்து அதுக்கப்புறம் அப்புறம் செடி நிறையா வந்து வளர்ந்துச்சுன்னா பூ பூக்கும். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா காக்கட்டான் பூ, இது நான் காட்டினேன் இல்லையா, இந்த காக்கட்டான் பூ வந்து ஒரு செடியில் அவ்வளோ பூ பூக்கும். அந்த சைடு காட்டணும் இல்லையா அது. இந்த செடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மேரேஜ் நடந்தது, அதில் வந்து பலாக்கன்று கொடுத்தாங்க. அது இன்னொரு கன்று என்ன கன்றுனே தெரியல. அப்பா என்ன சொன்னாங்க, வைக்கி வச்சு வளரட்டும், அது என்னன்னு பார்த்துட்டு நம்ம வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு அது என்ன செடின்னு சொல்லி தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அது என்ன செடின்னு. சரி, எந்த செடியாக இருந்தாலும் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். செம்பருத்தி செடி, இந்த கீரை செடி, கனகாமர செடியெலாம் இருந்துச்சு. இதுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருந்ததால் நான் தண்ணி ஊற்றிட்டு வந்தேன். வெண்டைக்காய் வந்து ஓட்ட போகிறாங்கங்கிறதால தண்ணியை வந்து அப்பா வந்து செடிகளுக்கு பாய்ச்சலை, தண்ணி பாய்ச்சாமல் இருந்ததால் நான் டக்குன்னு வந்து ஒரு சில செடிகளுக்கு மட்டும் நான் என்ன பண்ணேன்னா தண்ணி மட்டும் குடத்தால ஊற்றிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அழகாக க்யூட்டாக வந்து கொய் கோவை பழம் பழுத்திருந்தது. கோவை பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பெரிய பெருசாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த சிகப்பு பயிர் நான் நிறையா வாட்டி வந்து விநாயகர் கோவிலுக்கு போக்குள்ள சுண்டல் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். அந்த சுண்டல் செய்கிறப்போ இந்த பயிர் தான் அந்த சிகப்பு பயிர். நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து. பாப்பா வந்து நம்ம சின்ன வயசுலலாம் விளாடுவோம் இல்லையா, அந்த பில்லை வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. சரிங்க, நாங்களும் வந்து சண்டே சண்டே கண்டிப்பாக வந்து கொல்லைக்கு போயிட்டு பாப்பாவுக்கும் ஒரு மாறுதலாக இருக்கும்னு கூப்பிட்டு போவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டே டியூன்லேயே இருங்க. கிவ் அவே அனௌன்ஸ் பண்ண போதும் கண்டிப்பாக பரிசுகளை யார் வெல்றான்னு பார்க்கலாம். பரிசுகளை வெல்றதுக்கு ஒரே ஒரு ரூல்ஸ் தான் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கணும். எல்லா டீட்டெயில் வீடியோவும் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கண்டிஷன் அப்ளை கிடையாது. லாங் வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் வந்து கிவ் அவே. இப்போவே சொல்லிட்டேன், லாங் வீடியோ பார்த்துட்டு யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிவ் அவே வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பரிசுகளை வெல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ வந்து வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதை தான் பறிக்கிறதுக்காக நாங்கள் கொல்லைக்கு வந்தோம். இது ஓட்டிகிட்டா அவ்வளோ காய்களும் வேஸ்ட்டாக தானே போகும். அப்புறம் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க வீட்டில், அதாவது அங்கே ஒரு தெரு இருக்கும். அந்த தெருக்காரவங்களாம் கூப்பிட்டுட்டு கூப்பிட்டு வேணுங்கிற காய்கள் கீரைகள்லாம் வந்து பறிச்சுக்க சொல்லிட்டோம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோவும் வேஸ்ட்டாக போகிறத யாராவது ஒருத்தவங்க சாப்பிட்டா நல்லது தானே. அதனால நாங்கள் வந்து என்ன பண்ணோம், எல்லாத்தையும் பறிச்சுக்க சொல்லிட்டோம். ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நாங்கள் அதை ஓட்ட போகிறோம். அதனால உங்களுக்கு தேவையான அந்த காய்கள்லாம், காய்கள் வந்து ஒரு பத்து கிலோ போல் இருக்கும் செடியிலே.
ஆனால் அது பறிக்காமல் அப்பா என்ன சொல்லிட்டாங்க, குட்டி குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. Okay dears, thank you, bye.